நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க இது பரவலா இருக்கு. இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு மட்டுமே ஆன பிரச்சனை இல்லை. ஐயா ராஜாராம் பேசும்போது காவல்துறையை குற்றம் சாட்டி சொன்னாரு. காவல்துறைக்கு இதுல பங்கு இருக்கு, நிச்சயமா மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இதற்கு அதற்கு மேலே போய் ஒரு அரசியல் பிரச்சனையாக இது பார்க்க வேண்டியது இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு மே மாதம் நினைக்கிறேன், செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டங்கள்ல ரெண்டு சம்பவங்கள் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. உடனடியா இதே திமுக அரசு என்ன பண்ணுச்சுன்னா சிபிசிஐடி என்கொயரி, ஏதோ சிபிசிஐடி என்கொயரி நடந்தாச்சுன்னா பிரச்சனை நடக்காத மாதிரி பண்ணாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு கேசஸ் நாங்க ஃபைல் பண்ணியிருக்கோம், ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு பேரை கைது பண்ணியிருக்கோம். மிக பிரமாண்டமான நடவடிக்கை எடுத்தாங்க. ஐயா சைலேந்திர பாபு அப்போது காவல்துறை தலைவராக இருந்தார். ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்து இதுக்கு மேல இது நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி எல்லாம் ஒரு தோற்றத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு வருடம் ஆகல, அதுக்குள்ள பழையபடி இப்படி நடந்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன? இந்த அரசியல் கட்சிகளை பாருங்க, ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருந்தால் வேற ஒரு நிலைப்பாடு.
நான் கேள்வி
எதிர்கட்சியா இருக்கும்போது ஐயோ தமிழனுக்கு தாலி பறி, தமிழ் தமிழச்சிகளுக்கெல்லாம் தாலி பறி போகுது, தமிழர்கள்லாம் குடிகாரி குடிகாரர்கள் ஆயிட்டாங்க, தமிழ் குடும்பங்கள்லாம் சிதையுதுன்னு ஒப்பாரி வைப்பாங்க. ஆட்சிக்கு வந்தாச்சுன்னு அப்படியே கன்வீனியன்டா மறந்துடுவாங்க. இதே திமுக ஆட்சி, திமுக கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் சத்தம் போட்டாங்க, நாங்க வந்த உடனே முதல் கையெழுத்து மது விலக்கு தான் அப்படின்னு. அதெல்லாம் மறந்து போச்சு. இப்போ இப்போ வரிசையா வருஷந்தோறும் மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சி சத்தம் போடுறாங்க, நாளைக்கு எதிர்கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதே தான் தொடரும். இவ்வளவு சாராயத்துக்கு தேவை எப்படி உருவாகுது? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஐம்பது விழுக்காடு ஆண்கள் குடிகாரர்களாக மாறி போயிருக்கிறாங்களா? அதற்கு காரணம் என்ன? அந்த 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 I U M L Indian made I M F L I M F L Indian made foreign liquor, அதுக்கு பேரு வினோதமான பேரு, Indian made foreign liquor. Foreign liquor இந்தியால பண்றாங்களாம். அப்படி இந்தியாலையும் பண்ணல, அது அது ஃபாரின் லிக்கரும் இல்ல, அந்த ஃபாரின் லிக்கருக்குள்ள தரமோ பாதுகாப்போ இதுல கிடையாது. அதை கடைகள்ல விற்கிறாங்க. கடைகள் என்ன விலைக்கு வராங்க? கடுமையான விலைக்கு விற்கிறாங்க. அந்த அது சாராய ஆலை அதிபர்கள்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக, எம்பிக்களாக, அமைச்சர்களாக இருக்கிறாங்க. இந்த பாவங்களுக்கு அதை வாங்கி குடிக்க முடியல. நூத்தி இருபது நூத்தி முப்பது ரூபாய் குடிச்சு அவன் எங்க வாங்குவான்? அதனால பத்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு சரக்கு கிடைக்குதான்னு பாக்குறாங்க. இந்த ஏழ்மையும் வறுமையும் காரணம். ஒரு பக்கம் இந்த சாராய ஆலை அதிபர்கள், அது தொடர்பான தொழில் தொழில் முதலாளிகள் எல்லாம், தொழில் நடத்தக்கூடிய முதலாளிகள் எல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக, மிகப்பெரிய அதிகாரம் மிக்கவர்களாக, செல்வாக்கு மிக்கவர்களாக, தொடர்ந்து எம்பிக்களாக, எம்எல்ஏக்களாக, அமைச்சர்களாக மாறக்கூடிய அளவுக்கு வளர்ந்தோங்கி சிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பாவங்களை பாருங்க, அவனுக்கு முடியல, அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு பாக்கெட்ல கிடைக்குதுன்னு வாங்கி குடிச்சுன்னு ரோட்ல கிடந்து சாகுதுங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இதெல்லாம் ஏன் அரசாங்கம் கேள்வி கேட்கறதுல? வெறும் காவல்துறை எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம், எஸ்பி இன்ஸ்பெக்டர் ரெண்டு மூணு போலீஸ்காரங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். போலீஸ் ஸ்டேஷன்ல ஐம்பது அதிகாரிகள் இருக்காங்க வைங்க, அவன் அந்த போலீஸ் லிமிட்டுக்குள்ள உள்ள எத்தனை பேரை கண்டுபிடிக்க முடியும்? எந்த வீட்டுக்குள்ள சாராயம் காய்ச்சானா எங்க வச்சு விற்கிறான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவ்வளவு ரேடாரா வச்சா பாத்துக்கிட்டு இருக்காங்க, லைட்டை வச்சு மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பட் பட் அரசு இல்லை, அரசு வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் எக்ஸிக்யூட் பண்றது அப்படின்றது காவல்துறையினர் தான். இன்னும் சொன்னா மதுவிலக்கு பிரிவு தான், லோக்கல் போலீஸ் தானே.
அரசு பாலிசி டிசிஷன் எடுக்கணும் தோழர். இல்ல அரசு
அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு இருக்குல்ல.
இல்ல அரசு கள்ள விக்க கள்ள இறக்குறதுக்கு அனுமதி கொடுங்க. அதான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்களே. கள்ளு குடிச்சு எவரும் சாக மாட்டான். கள்ளு குடிச்சு இந்த மாதிரி எல்லாம் ஹூச்சு லிக்கர்லாம் இந்த மாதிரி பரவாது. மர பனை மரம் பாதுகாக்கப்படும், பனை ஏறுறவங்களுக்கு வேலை கிடைக்கும், அந்த அது உடலுக்கும் ரொம்ப பெரிய தீங்கு கிடையாது. அதனால கல் இறக்க அனுமதி கேட்கறாங்க, அனுமதி கே தாங்கன்னு கேட்கறாங்களே, அதை கொடுக்கலாம்ல. இது இவங்க இவங்க சாராய ஆலை அதிகாரிகள் தயாரிக்கக்கூடிய சாராயத்தை தான் வாங்கி குடிச்சு சாகணும்னு தலையில் எழுதியிருக்கா. அப்படி அரசாங்கம் தவறான முடிவுகள் எடுக்குது. அது எந்த அரசாங்கம், எந்த கட்சியினோட அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மது பான கொள்கையில தொடர்ந்து தவறுகள் பண்றாங்க. இன்னைக்கு பார் நடத்துறது அவ்வளவு அரசியல் கட்சி பிரமுகர்கள் எல்லாம் அவங்களுக்கு லாபம் சம் கிடைப்பதற்காகவும் அவங்க செழித்தோங்கி வாழ்வதற்காகவும் எல்லா கொள்கை திட்டங்களை வகுத்தி வச்சுக்கிட்டு வெறும் போலீஸுக்கு மேல மட்டும் நம்ம குற்றம் சொல்றது தவறுன்னு நினைக்கிறேன் தோழர். போலீஸ்கிட்ட தப்பு இருக்கு.
ம்.
போலீஸ் வந்து எங்களை மாதிரி உள்ள தனிநபர்களை வேவு பாக்குறாங்க, கண்காணிக்கிறாங்க, எங்களை எங்க வாழ்க்கைகளை எப்படி தொலைக்கணும்னு பாக்குறாங்களே தவிர மக்களை பாதுகாக்கிற பாதுகாப்பதற்கான காவல்துறை பாதுகாப்பதற்கான வேலையை செய்யல. அந்த அந்த குற்றச்சாட்டு எனக்கு இருக்கு. தமிழ்நாடு காவல்துறை முழுக்க முழுக்க மக்கள் விரோத துறையாக இருக்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பிரச்சனையை அப்படியே தூக்கி காவல்துறை மீது போட்டுவிட்டு இந்த அரசியல்வாதிகளும் இந்த அதிகார வர்க்கத்தினரும் தப்பித்துக் கொள்வது தவறான விஷயம் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.